குர்ஆனுடைய நம்பகத்தன்மை என்ன என்று கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சமுதாயம் சமுதாயம் சமுதாயமாக நமக்கு அறிவிக்கப்படுகிறது. இதுதான் குர்ஆன் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்கள் சொன்னார்கள். இதுதான் குர்ஆன் என்று சஹாபாக்கள் சொன்னதாக தாபியன்கள் சொன்னார்கள். இதுதான் குர்ஆன் என்று சஹாபாக்கள் சொன்னதாக தாபியன்கள் சொன்னதை தப தாபியன்கள் சொன்னார்கள். இப்படி இந்த தலைமுறையில் நாம் சொல்கிறோம், நம்ம எல்லாரும் தான் சொல்கிறோம் இதுதான் குர்ஆன் என்று. நம்ம எல்லாரும் சொல்லக்கூடியது நமக்கு அடுத்த தலைமுறைக்கு எல்லாருக்குமா போய் சேர்கிறது. அப்போ குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அறிவிப்பாளர் ரெண்டு அறிவிப்பாளரை வைத்து குர்ஆனை நம்ம நம்புறது கிடையாது. சமுதாயமே அறிவிக்கிறது. குர்ஆனுடைய நம்பகத்தன்மை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, ஒரு சமுதாயமே சஹாபாக்கள்லாம் கூடி இதுதான் குர்ஆன் என்று என்ன செய்கிறாங்க, நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சமுதாயம் சமுதாயமாகவே வருகிறது. அந்த ஒரு விஷயம் இருக்கிறது. ஹதீஸ் வந்து அப்படி அறிவிக்கப்படுதா? இல்லை. ஹதீஸுகள்னு வரக்கூடியது அறிவிக்கிற ஆளுக்கு யாராக இருப்பாங்கன்னா, ஒருத்தராக இருப்பாங்க, ரெண்டு பேராக இருப்பாங்க, ஒரு மூணு பேராக இருப்பாங்க, ஒரு பத்து பேராக கூட இருப்பாங்க. அந்த பத்து பேர்லேருந்து அறிவிக்கிறவங்க மூணு பேராக இருப்பாங்க, அந்த மூணு பேர்லேருந்து அறிவிக்கிறவங்க நாலு பேராக இருப்பாங்க, நாலு பேர் அறிவிக்கிற இருபது பேராக இருப்பாங்க. ஏ இப்படி போய் என்ன செய்யும், கூடை குறைச்சி இப்படி வந்துக்கிட்டு இருக்கும். இவ்விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் அவங்களெல்லாம். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் வழியாக வந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஆட்கள்லாம் சரியாக இருக்காங்கன்னு ஆய்வு செஞ்சு அந்த ஹதீஸை என்ன செய்கிறாங்க, எடுத்துக்கொள்கிறாங்க.
அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை பொறுத்தவரையிலும் சரி, ஹதீஸை பொறுத்தவரையிலும் சரி, இதை அறிவிப்பு செய்தவர்கள் யார்? இதை நானும் நீங்களும் மிக தெளிவாக விளங்க வேண்டும். புகாரியிலே வரக்கூடிய அல் குர்ஆன் தொகுக்கப்பட்ட வரலாற்றை நீங்கள் மிக தெளிவாக படித்தால் குர்ஆனை தொகுத்தது யாருன்னு நீங்க பார்க்கலாம், ஹதீஸை தொகுக்கிறது யாருன்றதை பார்க்கலாம். இங்கின சஹாபாக்கள் குர்ஆனை தொகுக்கிறதுக்கும் சரி, ஹதீஸை பதிவு செய்வதற்கும் சரி, அவர்கள் பார்த்த அளவுகோல் ஒருவரா, இரண்டு பேரா, மூன்று பேரா என்பது அல்ல. மாறாக ஒருவராக இருந்தாலும் இருவராக இருந்தாலும் பல பேராக இருந்தாலும் ஆயிரம் பேராக இருக்கட்டும், நம்பிக்கையை பிரதானமாக பார்த்தார்கள். குர்ஆன் தொகுக்கப்பட்டதும் நம்பிக்கையின் அடிப்படையில், ஹதீஸ் தொகுக்கப்பட்டதும் நம்பிக்கையின் அடிப்படையில். எனவே நம்பிக்கையின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட அல் குர்ஆனும் நம்பிக்கையின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஹதீஸும் அது நம்பகத்தன்மையில் சமமானதுதான். இதை புரிய தவறிட்டாரு பீஜே, அல்லது புரிந்தும் தன்னுடைய வழிகேட்டை நிறுவுவதற்காக வித்தியாசப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸை பாருங்கள். ஹதீஸ் தொகுக்கப்பட்ட வரலாறு ஹதீஸ். இந்த ஹதீஸை ஒவ்வொருவரும் மன தூய்மையோடு இஹ்லாசோடு இந்த ஹதீஸை வாசிங்க. ஹதி குர்ஆனை தொகுத்தது யாரு, ஹதீஸை தொகுத்தது யாருன்றதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அந்த ஹதீஸை நான் அப்படியே உங்களுக்கு சுருக்கமாக சொல்றேன். நான் எப்படி யமாமா யுத்தம் நடக்குது. உமர் அபூபக்கருடைய ஆட்சி காலத்துல யமாமா யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல நிறைய அல் குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் மரணிக்கிறார்கள். அந்த நேரத்துல தான் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு ஓடோடி வந்து என்ன சொல்றாங்க, அபூபக்கர் அவர்களே, யமாமா யுத்தத்துல நிறைய அல் குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் மௌத்தா போயிடுறாங்க. இது மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு யுத்தங்கள்லையும் அல் குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் மௌத்தா போயிட்டா அல் குர்ஆனுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிரும். அதனால இந்த ஹாஃபில்கள் உயிரோட இருக்கிற காலத்திலேயே நாங்க குர்ஆனை ஒரு எழுத்து வடிவத்துல புத்தக வடிவத்துக்கு கொண்டு வந்துருவோம். நல்லா விளங்குங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எழுத்து வடிவத்துல தான் இருந்தது, புத்தக வடிவத்துக்கு வரல. அபூபக்கருடைய காலத்துல தான் அது புத்தக வடிவத்துக்கு வருது. இது இந்த அடிப்படையை நாங்க விளங்கணும். எழுத்து வடிவத்துக்கும் புத்தக வடிவத்துக்கும் வித்தியாசம் என்ன நான் உங்களுக்கு பின்னால சொல்றேன். இந்த பொறுப்பை அபூபக்கருடைய சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்ட தூதர் செய்யாத இந்த பணியை நான் எப்படி செய்யலாம்? எழுத அனுமதி கொடுத்த ரசூலுல்லாஹ் எழுதின தாள்களையெல்லாம் ஒன்று சேர்த்து புத்தகமாக்கல்ல, புத்தகமாக்கல்ல, அவங்க அப்படியே வச்சுட்டு தான் மௌத்தா போனாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதனால தான் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் செய்யாததை நான் எப்படி செய்வேன், ஒரு புத்தகத்துக்கு எப்படி ஆக்குவேன்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பல தடவை சொல்லி சொல்லி அபூபக்கர் அந்த உடன்பாட்டுக்கு வந்து யாருக்கிட்ட பொறுப்பு கொடுத்தாங்க? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து பொறுப்பு கொடுக்குறாங்க. இதைத்தான் நீங்க பார்க்கணும், இதுதான் முக்கியமான பகுதி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸைத் இப்னு சாபித் அவர்களை அழைத்து என்ன சொன்னார்கள்? உமர் ரலியல்லாஹு பக்கத்தில் இருக்கிறாங்க. சொன்ன வார்த்தையை பாருங்க. அபூபக்கர் சொல்றாங்க, ஸைதே, நீங்கள் புத்திசாலியான இளைஞர், உங்களை நாங்கள் எந்த விதத்திலும் சந்தேகப்பட மாட்டோம். எவ்வளவு அழகான வார்த்தைன்னு பாருங்க. அரபுல சொல்லும் பொழுது அவங்க எப்படி சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. அபூபக்கர் சொல்றாங்க, இன்னக ரஜுலுன் ஷாபுன் ஆக்கிலுன். ஜெய்தே, நீங்க புத்தி கூர்மையுள்ள ஒரு இளைஞன். வலா நத்தஹிமுக, உங்கள் மீது நாங்க சந்தேகப்படவே மாட்டோம். இந்த நம்பிக்கை தான் காரணமா இருந்தது பாருங்க. சொன்னாங்க, வகுந்த தக்துபுல் வஹ்ய லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல குர்ஆன் இறங்குற நேரத்துல அதை எழுதுற பணியில நீங்க இருந்தீங்க. முக்கியமான விஷயம், குர்ஆன் எழுதுற பணியில இருந்தீங்க. நீங்க ஒரு புத்தி கூர்மை உள்ள ஒரு இளைஞன், உங்கள நாங்க சந்தேகப்பட மாட்டோம். எனவே ஃபததப்பஇல் குர்ஆன ஃபஜ்மஉஹு, எனவே நீங்க குர்ஆன மனிதர்களோட உள்ளங்கள்ல இருந்தது, எழுதப்பட்ட மிருகத்துடைய தோள்கள், என்ன மட்டைகள், மண்டையோடுகள், மனிதர்களுடைய மிருகங்களுடைய எலும்புகள், இதிலெல்லாம் எழுதி எழுதி வச்சிருந்தாங்க. அவைகளை எல்லாம் நீங்க ஆய்வு பண்ணி அவைகள் என்ன பண்ணுங்க, ஒரு இடத்துக்கு தொகுத்தெடுங்க அப்படின்ற பொறுப்பை கொடுத்தாங்க.
இப்ப யோசிச்சு பாருங்க, பீஜே அவர் என்ன சொல்றாரு?
அதுக்கப்புறம் எழுதும்போது கூட மனப்பாடம் பண்ணும்போது கூட ஒருத்தர் ஓரிருவர் சிலரை வந்து விட்டிருக்கலாம். இப்போ ரசூல்லா வந்து எழுத சொல்லும்போது ஒரு பத்து பேர் ஊரில் இல்லைன்னு வைங்க, அந்த பத்து பேரும் அந்த அன்றைக்கு வந்த வசனத்தை எழுதியிருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டால் விடுபட்டிருக்கும். ஒருவருடைய எழுத்தும் அடுத்தவருடைய எழுத்துக்கு மத்தியில் சில வசனங்கள் முன்ன பின்ன வேறுபாடு, இவர்கிட்ட கூட இருக்கும், அவர்கிட்ட குறைய இருக்கும். இவர் விட்டது அவர் எழுதியிருப்பார், அவர் விட்டதை இவர் எழுதியிருப்பார். ரெண்டையும் வச்சு பார்த்தா வெவ்வேறு குரான் மாதிரி தெரிஞ்சிடும். அப்படிலாம் இருந்தவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா ரசூல்லா மரணித்த உடனேயே அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சியில் அந்த ஜெயிது பின் சாபித் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரியான மிஸ்டேக்கெல்லாம் சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. எழுத்தரெல்லாம் கூப்பிட்டு வச்சு, ஏன்ப்பா நீ பதினெட்டு இருபத்தி நாலு வசனம் உனக்கு காணாம நீ நீ சொல்லு, இரு என்கிட்ட இருக்குதுங்க, என்கிட்ட இருக்குது, ஒரு ஆள்கிட்ட மட்டும் இல்லை, நீ எழுதிக்க, நீ தான் விட்டுருக்கிற இப்படின்னு சொல்லி யார் யார் விட்டால் யார் யார் மனப்பாடம் பண்ணாமல் தவறினார் என்பதையெல்லாம் மனப்பாடம் பண்ணவங்க அதை எல்லாரையும் சேர்த்து வச்சு தொகுத்து இதுதான் ஒரிஜினல் பிரதின்னு ஒரு பிரதி அவர் உண்டாக்கிறார். மரணித்த உடனேயே அபூபக்கர் அவர்களுடைய ஆட்சியில் அந்த ஜெயிது பின் சாபித் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இந்த மாதிரியான மிஸ்டேக் எல்லாம் சரி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. எழுத்தரெல்லாம் கூப்பிட்டு வச்சு, ஏன்ப்பா நீ பதினெட்டு இருபத்தி நாலு வசனம் உனக்கு காணாம நீ நீ சொல்லு, இரு என்கிட்ட இருக்குதுங்க, என்கிட்ட இருக்குது, ஒரு ஆள்கிட்ட மட்டும் இல்லை, நீ எழுதிக்க, நீ தான் விட்டுருக்கிற இப்படின்னு சொல்லி யார் யார் விட்டால் யார் யார் மனப்பாடம் பண்ணாமல் தவறினார் என்பதையெல்லாம் மனப்பாடம் பண்ணவங்க அதை எல்லாரையும் சேர்த்து வச்சு தொகுத்து இதுதான் ஒரிஜினல் பிரதின்னு ஒரு பிரதி அவர் உண்டாக்கிறார்.
ஹதீஸை மட்டம் தட்டுறதுக்கு பீஜே அந்த வீடியோவை நீங்க அப்படியே போட்டு கேளுங்க, என்ன தெரியுமா சொல்றாரு? ரசூலுல்லாஹ் மரணித்த உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களை எல்லாம் அழைத்து உங்கள்ட்ட இருக்கிறத கொண்டாங்க, உங்கள்ட்ட இருக்கிறத கொண்டாங்க, உங்கள்ட்ட இருக்கிறத கொண்டாங்கன்னு எல்லாம் ஒன்று சேர்த்தாங்களாம். சேர்த்து எல்லாம் அப்படியே ஒன்று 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 ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து, உனக்கிட்ட இந்த வசனம் இல்லை நீ எழுதிக்க, உனக்கிட்ட இந்த வசனம் இல்லை நீ எழுதிக்க அப்படின்னு என்ன பண்ணாங்களாம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அமர்ந்து எல்லாம் சரிபில பார்த்தாங்களாம். எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்து சரிபில பார்த்தாங்கன்னு சொல்லி வரலாற்றில் நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி சொல்றாரு. இது எப்பொழுதுமே பிஜேயுடைய பாணி. இது எதுக்கு தெரியுமா? வழிகட்ட சிந்தனையை நிறுவுறதுக்கு. ஹதீஸ் பாதுகாக்கப்படலன்னு நிறுவனம் பாருங்க, அதுக்கு குர்ஆன் என்ன செய்யணும்? பலப்படுத்தி காட்டணும். எங்களுக்கு அது அவசியமே கிடையாது. நாங்க தெளிவா இருக்கிறோம். அல் குர்ஆனும் வஹி, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸும் வஹி, வந்ததை வந்த மாதிரி சொல்லி நாங்க பாதுகாப்போம். நாங்க பொய் சொல்லி பாதுகாக்கணுன்ற அவசியம் இல்லை. எனவே ஹதீஸ மட்டம் தட்டுறதுக்காக குர்ஆன் நம்பகத்தன்மையில் ஆயிரம் வீதம் உயர்ந்ததுன்னு காட்டுறதுக்காக பச்சை பொய்ய சொல்றார். எப்படி அவர் வீடியோவை நீங்க போட்டு அப்படியே சொல்றார். ரசூலுல்லாஹ் மௌத்தாகின உடனேன்றார்.
அன்பார்ந்தவர்களே, இல்ல. யமாமா யுத்தத்தில் அதிகமான நபித்தோழர்கள் மரணித்த பிறகுதான் இந்த முடிவுக்கு அபூபக்கர் வரல. உமர் ரலியல்லாஹு பல தடவை சொன்ன பிறகுதான் வந்தாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு உடனே வரல, பல தடவை சொன்ன பிறகுதான் இந்த பொறுப்பு எடுத்தாங்க. இவ்வளவு வந்திருக்கும் பொழுது என்ன சொல்றாரு? எல்லா சஹாபாக்களும் உடனே அழைத்தாராம். அழைத்து நீங்க எழுதி வச்சிருக்கிற இடெல்லாம் கொண்டு வாங்கன்னு ஒவ்வொருத்தரதும் சரி பார்த்தாராம். எங்க ஹதீஸ்ல இருக்குது இப்படி? எங்கேயும் ஹதீஸ்ல கிடையாது. குர்ஆனை ஒன்று சேர்க்கிற பணியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, உமர் ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, உஸ்மான் ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, அலி ரலியல்லாஹு ஈடுபடவில்லை, ஆயிஷா நாயகி ஈடுபடவில்லை, ஹப்ஸா நாயகி ஈடுபட, யாரும் ஈடுபடவில்லை. அந்த ஒரே இளைஞன் நம்பிக்கையின் அடிப்படையில் பொறுப்பு சாட்டப்பட்டார். நீங்க எந்த ஒரு அறிவிப்பாளரை வச்சு வார ஹதீஸ மறுக்கணும்னு சொல்றீங்களோ அந்த அடிப்படையில பார்த்தா புகாரில வரக்கூடிய ஹதீஸை வச்சு குர்ஆனையை நீங்க என்ன பண்ணணும்? இதுதான் உங்களை வழிகேட்டு கொண்டு போய். இன்றைக்கு நீங்க சில நேரம் இதே அடிப்படையில போனா புகாரில வர ஹதீஸ் மட்டும்தான் உங்களுக்கு குர்ஆன் உத்தரவாதம் பண்றதுக்கு ஆதாரம் இருக்கு. ஹதீஸ்ல சந்தேகத்தை ஏற்படுத்தினா குர்ஆனே சந்தேகமா போயிடும். ஒருவருட அறிவிப்பை எடுக்கலான்னு சொன்னா குர்ஆனே டவுட்டா போயிரும். எனவே நீங்க கை வச்சிட்டு இருக்கிற சாதாரண இடம் அல்ல, ஹதீஸுக்கு முன்னால குர்ஆனை மறுக்கிற இடத்துல வந்து நிக்கிறீங்க நீங்க. எனவே புகாரில வரக்கூடிய ஹதீஸை ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் தெளிவாக பாருங்க, தெளிவாக பாருங்க. பீஜே சொல்லக்கூடிய ஒருவரை வைத்து வருகிறது, ரெண்டு பேரை வச்சு வருது, மூணு பேரை வச்சு வருது. எனவே ஹதீஸ்ல சந்தேகம், எனவே அது நம்பகத்தன்மையில குறைவு உண்டா? அதே வாதத்தை வச்சு பார்த்தா குர்ஆன்லையும் நம்பகத்தன்மை குறையணும். ஏன்? இன்னொரு பக்கத்தை பாருங்க. ஸைத் இப்னு சாபித் சொல்றாங்க, பல முயற்சிகளுக்கு பின்னால இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கொண்டு குர்ஆனை நான் தேட ஆரம்பித்தேன். எங்கெல்லாம் தேட ஆரம்பித்தேன்? இவர் சொல்றாரு, என்னமோ எல்லாரும் எழுதி வச்சிருக்கிற இடம்லாம் லேசா கொண்டு வந்து கண்முனுக்கு விரிச்சு வச்சாங்க. அபூபக்கரும் அப்படி சரிபில பார்த்து என்ன செஞ்சாங்க, சேர்த்தாங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா புகாரில வரக்கூடிய ஹதீஸ் எப்படி, ஃபததப்பஅத்துல் குர்ஆன அஜ்மஉஹு, நான் குர்ஆனை தேடினேன். எங்கிருந்தெல்லாம் தேடினேன் தெரியுமா? அந்த அந்த காலத்துல எழுதுவாங்க ஏடுகள், பல ஜாதி இருந்தது, மிருகத்துடைய எலும்புகள், ஓடுகள், அதே போல ஈத்தம் பல மட்டைகள், பாலைகள், இதெல்லாம் இருந்து நான் தொகுத்தேன். வசுதூரி ரிஜால், எழுதப்படாத வசனங்களும் மனித உள்ளங்களிலிருந்தும் நான் என்ன செஞ்சேன். விளங்குதா உங்களுக்கு? எனவே இவ்வளவு தெளிவாக வருது. இங்கிருந்தெல்லாம் தேடி அப்படியே குர்ஆனை தொகுத்து கொண்டு போனா கடைசியா ஒரு வசனம், எங்க சூரத்து தௌபாவுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம். எனக்கு பாடம் இருக்குது, ஆனா தேடி பார்க்கிற எந்த நபித்தோழர்கள்ட்டும் இல்ல. அல்லாஹு அக்பர். இது நான் இதை இந்த வரலாறு இவ்வளவு தெளிவா சொல்றதுக்கு காரணம், நாங்க குர்ஆன்ல ஆழமான நம்பிக்கை வச்சிருக்கிறோம். ஒரு ஸைத் இப்னு சாபித் அவர்களோட நம்பகத்தன்மையை வச்சு, அல்லாஹ் பாதுகாப்பாண்டு உத்தரவாதம் கொடுத்ததை வச்சு.
சொன்னாங்க, சூரத்து தௌபாட நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம் எந்த நபித்தோழர்கள்ட்ட என்ன கேட்கறதுக்கு அல்லது எழுதுறதுக்கு ஏதோ ஒரு வடிவத்துல இருக்கல்லன்றார். ஆனா எனக்கு தெரியும், நான் ரசூலுல்லாஹ் ஓதுறத பல தடவை கேட்டிருக்கிறேன், ஆனா வேற யார்ட்டும் இருக்கல்ல. கடைசியா ம ஹுஸைமத்தல் அன்சாரி, ஹுசைமத்துல் அன்சாரின்ற நபித்தோழர்கிட்ட தான் இருந்துச்சு. அவர்கிட்ட போய் அந்த வசனத்தை எடுத்து நான் என்ன செஞ்சேன், முழு குர்ஆனையும் தொகுத்து அபூபக்கர் ரதியல்லான் அவர்களுக்கிட்ட கொடுத்தேன். வேற யாரும் சம்பந்தப்படல. அல் குர்ஆன் நூத்தி பதினாலு சூரா ஒன்று சேருவதற்கு ஒரு அறிவிப்பாளர் தான். எங்களுக்கு ஒரு அறிவிப்பாளர் பிரச்சனையா? குர்ஆனையும் ஹதீஸையும் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு அறிவிப்பாளர் பிரச்சனை கிடையாது. நம்பகத்தன்மை. அவங்க கொடுத்தத அபூபக்கர் ரதியல்லானு உமர் ரதியல்லானு ஏற்றுக்கொண்டாங்க. எத்தனை பேருங்க? மூணு பேர். நீங்க எந்த மூணு பேர் காரணத்தை சொல்லி ஹதீஸ மறுக்கிறீங்களோ அந்த மூணு பேர் தான் ஸைத் இப்னு சாபித் என்ற நம்பகமான அந்த இளைஞன் இதுதான் நூத்தி பதினாலு சூறாண்டு கொடுத்ததை அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு உத்தரவாதம் பண்ணினாங்க. இதைத்தான் எல்லா சஹாபாக்களும் ஏற்றுக்கொண்டாங்க. மூணு பேர்ற முடிவைத்தான். இந்த மூணு பேர்ற முடிவைத்தான் தாபியங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கும் நாங்க எல்லா சஹாபாக்களும் உத்தரவாதம் கொடுத்த குர்ஆனை கையில வச்சுக்கிட்டு இருக்கல்ல, மூன்று பேருடைய உத்தரவாதம் என்று புகாரில வார ஹதீஸ், அதை வச்சு நாங்க குர்ஆன் ஆயிரம் அல்ல பல கோடிக்கணக்கு நம்புவோம். எதை வச்சு? இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். நாங்க திக்ர இறக்கினோம், நாங்க பாதுகாப்போம். அதே போல பாருங்க, புகாரில வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலாவது இலக்க ஹதீஸை பாருங்க. அதுல இன்னொரு செய்தியை சொல்றாங்க. ஸைத் இப்னு சாபித் சொல்றாங்க, நான் ஏடுகள்ல இருந்து, ஏடுன்னு சொன்னா நீங்க குர்ஆன் புத்தகம் புத்தகம்னு விளங்கிக் கொள்ள கூடாது, அன்றைக்கு எழுதி வச்சிருந்த நான் ஏற்கனவே புகார்ல வரக்கூடிய ஹதீஸை சொன்னேனே, அது மாதிரி சில பேர் எழு இந்த தாள்கள் எழுதி வச்சிருந்தாங்க, பத்திரிகை பேப்பர்கள் எழுதி வச்சிருந்தாங்க, சில பேர் எலும்புகள்ல அதுகள்ல இருந்தெல்லாம் தொகுக்கிறாங்க. தொகுத்து கொண்டு வார நேரம் சூரத்துல் அஹ்ஸாபுடைய இருபத்தி மூன்றாவது வசனமும் இருக்கல்ல, அதுவும் யாருக்கிட்ட தான் இருந்தது? அப்ப ரெண்டு வசனம் குர்ஆன்ல ரெண்டு வசனத்தை ஒரு ஒரு ஹுசைமத்தல் அன்சாரி கிட்ட இருந்து மட்டும்தான் எடுத்தாங்க. ஏன் ஹுசைமத்தல் அன்சாரி கிட்ட இருந்து எடுத்தாங்க? அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைமத்தல் அன்சாரி அவர்களுடைய சாட்சியத்தை இரண்டு சாட்சியத்துக்கு நிகரானதுன்னு சொன்னாங்க. அப்ப குர்ஆனை ஒன்று திரட்டுறதுல நூத்துக்கு நூறு வீத நபித்தோழர்கள் பார்த்தது எதை? நம்பிக்கை, நேர்மை, நியாயம், இதைத்தான் பார்த்தாங்க. அதனால தான் சொன்னாங்க, இரண்டு சாட்சிகளுக்கு நிகரானவர் என்று நபிகளால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட ஹுசைமத்தல் அன்சாரி கிட்ட அந்த வசனம் இருந்துச்சு, அதை நான் குர்ஆன்ல சேர்த்தேன்டாங்க.
பீஜே என்ன பண்ணணும்? மூணு பேருட அறிவிப்புல வந்த முழு குர்ஆனையும் மறுக்கணும், அல்லது குறைந்தபட்சம் இந்த ரெண்டு வசனத்தை என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லணும். இல்லாட்டி என்ன தெரியுமா பண்ணணும்? குர்ஆன்ல டவுட்டை ஏற்படுத்துற இந்த ரெண்டு ஹதீஸையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஹதீஸை தூக்கி வீசணும். இப்ப குர்ஆனை மறுக்கிறதா, குர்ஆனுக்கு உத்தரவாதத்தை கொடுக்கிற இந்த ஹதீஸுகளை மறுக்கிறதா? எனவே குர்ஆனும் வஹீதான், ஹதீஸும் வஹீதான். ரெண்டுடைய நம்பகத்தன்மையில என்ன ஏற்றத்தாழ்வு இருக்குதுன்னு கை வச்சா அவர் இஸ்லாத்துல இருக்க முடியாது. எனவே உண்மையான முஃமினாக நானும் நீங்களும் மாற வேண்டுமாக இருந்தால் குர்ஆனும் பாதுகாக்கப்பட்டது, சுன்னாவும் பாதுகாக்கப்பட்டது, அந்த ரெண்டும் பலமான நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் கொண்டு பாதுகாக்கப்பட்டது. இப்படி நம்பினா இதுதான் எங்களுக்கு என்ன செய்யும், பாதுகாப்பு உத்தரவாதத்தை தரும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அடுத்ததாக நாங்கள் படிக்க வேண்டிய இன்னொரு பாடம் என்ன? முக்கியமாக படிக்க வேண்டிய பாடம், எங்களுக்கு ஒருவரா இருவரா பத்து பேரான்றது எங்களுக்கு பிரச்சனை அல்ல. எங்களுக்கு நம்பகமான அறிவிப்பாளர், குர்ஆனுக்கும் இதுதான் ஹதீஸுக்கும் இதுதான்றது முக்கியமான அடிப்படை. இரண்டாவது, நாங்க ஆரம்பத்துல சொன்னது மாதிரி குர்ஆனும் வஹி ஹதீஸும் வஹி, அந்த ரெண்டையும் அல்லாஹ் பாதுகாப்பதாக உத்தரவாதம் தந்து விட்டான் என்ற இந்த அடிப்படையையும் நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே வைத்துக்கொண்டு பீஜே வைக்கின்ற அடுத்த வாதங்களை நாங்கள் மிக தெளிவாக பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஒரு சில குறிப்புகளை சொல்றேன் பாருங்க. குர்ஆனை நாங்க ஏன் நம்புறோம்? ஒரு ஸைத் இப்னு சாபித் அவர்களுக்காக நம்பினோமா? அல்லது அபூபக்கர் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்காக நம்பினோமா? அல்லது நபித்தோழர்களோட காலத்திலேயே தொகுக்கப்பட்டுட்டுதே அதுக்காக நம்பினோமா? கேட்டா அதுக்காக நாங்க நம்பல. நாங்க நம்புறது குர்ஆன் நூத்தி பதினாலு சூறான்றது அல்லாஹ் சொல்லிட்டா நான் இறக்கினதை நான் பாதுகாப்பேன். குர்ஆன்ல எந்த அளவுக்குன்னா நல்லா விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஷிஆக்கள் ஹிஜ்ரி இருநூறு கால பகுதியிலே ஒரு வழிகட்ட சிந்தனையை கொண்டு வந்தாங்க. என்ன தெரியுமா? குர்ஆன் பாதுகாக்கப்படலன்னு. அபூபக்கரும் உமரும் சேர்ந்து பல வசனங்களை அழித்து விட்டார்கள் என்று ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாலே விமர்சனத்தை கொண்டு வந்தாங்க. அப்படி விமர்சனம் கொண்டு வந்தவர்களைத்தான் நாங்கள் காஃபிர்கள் என்று சொன்னோம். எதை வச்சு தெரியுமா? அபூபக்கர் உமர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க தொகுத்த அந்த குர்ஆனை வச்சல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன நாங்க இறக்கின குர்ஆனை நாங்க பாதுகாப்போம் அல்லாஹ் சொன்ன பிறகு நீங்க குர்ஆனை பாதுகாக்கப்படலைன்னு சொன்னா நீங்க காஃபிரா போயிருவீங்க. இதே சட்டம் தான் யாருக்கு வரும்? ஹதீஸ் ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ் வஹீன்னு சொல்லிட்டு அது பாதுகாக்கப்பட்டதுல டவுட் இருக்குதுன்னு சொன்னா ஷியாக்கள் குர்ஆனை மறுத்த அதே இடத்துல போய் நின்றோம். ஒரு சில அடிப்படைகளை சொல்றேன் பாருங்க. முதலாவது, நாங்க குர்ஆன் தொகுக்கப்பட்ட ஹதீஸை பார்த்தோம். அதுல முக்கியமான குறிப்பு, யமாமா யுத்தம், அந்த யுத்தத்துக்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு வராங்க. வந்து எப்படி சொல்றாங்க, இந்த யமாமா யுத்தத்துல குர்ஆனை சுமந்த நிறைய ஹாஃபில்கள் மௌத்தா போயிட்டாங்க. இப்ப மௌத்தா போன ஹாஃபிதுகளுக்கிட்ட இருந்த குர்ஆன் வசனங்களுக்கு என்ன நிலைமை? பீஜே யோசிக்கிற மாதிரி யோசிக்கலுமே இல்லதா? மௌத்தா போன ஆயிரக்கணக்கான யமாமா யுத்தம்ன்றது அபூபக்கருடைய காலத்துல வந்தது. அதுக்கு முன்னுக்கு எத்தனை யுத்தங்கள்? அப்ப இந்த யுத்தங்கள் ஒவ்வொன்றிலையும் மௌத்தா போனவங்க, இயற்கையான மரணம் அடைஞ்சவங்க, அவங்கள்ட்ட இருந்த குர்ஆன் வசனங்கள் எங்க? புத்திய பாவிச்சா டவுட் வருமா இல்லையா? வரும். அதே போல பாருங்க, குறிப்பிட்ட வசனங்களை ஒருத்தர்ட்ட இருந்து தான் எடுத்திருக்கிறாங்க. இப்ப இதை ஏற்றுக்கொள்ளலுமா பிஜேட பாணியில? ரெண்டாவது. மூணாவது, ஜெய்த் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நூத்தி பதினாலு சூறாவின் தொகுத்து கொண்டு வந்து யார்கிட்ட கொடுத்தாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு தான் கொடுத்தாங்க. இது நூத்துக்கு நூறு வீதம் குர்ஆன் ரசூலுல்லாவா உத்தரவாதம் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு தானே முழு குர்ஆனும் தெரியும். அப்ப முழு குர்ஆனும் தெரியும் ரசூலுல்லாஹ்க்கு தானே. இப்ப ரசூலுல்லாஹ் மரணித்த பிறகு தொகுக்கப்பட்டதுன்னு பீஜே சிந்திச்ச மாதிரி சிந்திச்சால் மறுக்கணுமா இல்லையா? அதனால தான் சொல்றோம் குர்ஆன் ஹதீஸுக்கு எதிராக புத்திய பாவிக்காதீங்க. அதே போல இன்னொரு கேள்வியை பாருங்க. சரி, இந்த முக்கியமான பகுதி என்ன? ஒன்று, நம்பகமான ஒரு அறிவிப்பாளர்கிட்ட தான் பொறுப்பு கொடுக்கப்படுது. அதை அவர் சரிபில பார்த்து கொண்டு வந்து கொடுத்தது ரெண்டு பேர், அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட. இது குர்ஆன் தான் உத்தரவாதம் கொடுக்கிறது யார் உயிரோடு இருக்கல்ல, ரசூலுல்லாஹ் இருக்கல்ல. அடுத்தது, யமாமா யுத்தத்திலேயே பல குர்ஆன சுமந்த ஹாஃபில்கள் மரணித்திருக்கும் பொழுதும் அவங்கள்ட்ட ஒருத்தர் ரெண்டு பேருக்கிட்ட மட்டும், ஏன்னா ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹுவங்கள்ட்ட ஒரு வசனம் ரெண்டு வசனம் இருந்திருக்கு தானே, அது மாதிரி அதுல மௌத்தா போன ஒருத்தர்கிட்ட ரெண்டு வசனம் மூணு வசனம் இருந்திருந்தால் இப்ப குர்ஆன்ல குறைஞ்சிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தா நாங்க சொல்லுவோம், இப்படி எல்லாம் சிந்திக்க கூடாது. குர்ஆனுக்கு முன்னால இப்படி நாங்க புத்திய பாவிச்சால் வழிகட்டு போயிடும். ஏன்? நாங்க இறக்கின குர்ஆனை நாங்க பாதுகாப்போம். இதே தான் சொல்லுவோம், ஹதீஸுக்கு முன்னால நம்பகமான அறிவிப்பாளர் வந்துட்டாரா உங்களோட புத்திய போடாதீங்க, போட்டா அங்க வழிகேடு வரும் என்கிற ஆழமான பாடத்தை நானும் நீங்களும் புரிந்து கொண்டால் குர்ஆனை ஏற்றுக்கொண்டது போன்று ஹதீஸுகளையும் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிற பாடத்தை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அடுத்தது பாருங்க, ஒரு குர்ஆன் வசனம். சில நேரம் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான் பாதுகாத்தான் தானே நம்ம விளங்குறோம், இவரும் சொல்றாரு. சரி, அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாருங்க. இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா. குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வர நேரம் ரசூலுல்லாஹ் வேகமா ஓதுவாங்க. அல்லாஹ் சொல்றான், நபியே லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பி, அவசரமா அதை பாடமாக்கி கொள்ளணும், உங்க நாக்கு அவசரமா உசுப்பாதீங்க. ஜிப்ரீல் அவங்க ஓதி காட்டின பிறகு ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி குர்ஆனா, அவர் ஓதி காட்டின பிறகு நீங்க என்ன செய்யுங்க, ஓதுங்க.
ஏன் தெரியுமா? இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, நிச்சயமாக அதை ஓதி காட்டுறதும் நாங்க ஓதி காட்டின முழு குர்ஆனையும் ஒன்று சேர்க்கிறதும் எங்கட கடமை. சும்ம இன்ன அலைனா பயானஹு, பயானுண்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சொல். அந்த குர்ஆனை தெளிவுபடுத்துவதும் எங்கள் மீதுள்ள கடமை. பயான்ன்றதுக்கு வேற அர்த்தங்கள் சொல்லி இருக்கிறாங்க, ஆனா பயான்ன்றதுக்கு நேரடி அர்த்தம் என்ன? குர்ஆனை தெளிவுபடுத்துறது. அதுவும் எங்கட கடமை அல்லாஹ் பொறுப்பெடுத்தான். யாரை வச்செல்லாம் இந்த கடமையை நிறைவேற்றினான்? நபியே, உங்கள் மீது நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம். எதற்காக? லிதுபய்யின லின்னாசி. பயான் என்ற சொல்லிலிருந்து தான் லிதுபய்யின லின்னாசி, மனிதர்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்துவதற்காக. எனவே ரசூலுல்லாஹ்வை அனுப்பினதே குர்ஆனை தெளிவுபடுத்தத்தான் என்றால், அல்லாஹ் சொல்றான் நாங்க இறக்கிற குர்ஆனை நாங்க தெளிவுபடுத்துவோம் என்றா, நபிகளாரை வைத்து குர்ஆனை தெளிவுபடுத்தின அல்லாஹ் குர்ஆனுக்கு விளக்கமாக வந்த ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரம் பாதுகாக்கப்படவில்லை என்றால், நம்பகத்தன்மையில் குறைந்தது என்று சந்தேகத்தை ஏற்படுத்தினால், இது ஒட்டு மொத்தமா குர்ஆனுக்கு எதிரான சிந்தனை போக்கு என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் குர்ஆனையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், நபிகளாருடைய சுன்னாவையும் ஏற்றுக்கொள்வோம் என்கிற பாடத்தை நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும்.